சரி, புக்காச்சும் படிப்போம். ம். ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க, சுற்றி எங்கும் நாடகம் நடக்க, பெண்ணே நானும் எப்படி நடிக்க. ம். முதல் முறை பார்த்த ஞாபகம் உயிரினில் தந்து போகிறாய், இதயத்தில் ஏனோ பாரம். மழை வரும் மாலை நேரத்தில் மனதினில் வந்து போகிறாய். ம், இப்போ நான் ஏன் தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? ம். ஷோ. ம். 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 என்ன பசிக்குது? ம். ஹம். சரி, கிச்சனில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். என்ன லைட்டை கூட ஆஃப் பண்ணாமல் போயிருக்காங்க? ம். ம். இப்போதைக்கு இது போதும். ஷ், ஷ். தப்பிச்சேன். ம்.
ம் ம் யூடியூப் அது பார்ப்போம். ம் டாப் 10 பியூட்டி ஹேக்ஸ். ம் என்ன இவ்வளோ இருக்கு? சரி, இதை பார்ப்போம். ம் இப்படி தான் பிம்பிள்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ? ம் ம் தூங்குறது இவ்வளோ முக்கியமா? சரி, அவனுக்கு கால் பண்ணலாம். ம் ஹலோ.
ஆ சொல்றி. என்ன இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க?
ஏய், நான் ஒரு புது இயர்ஃபோன் வாங்கிக்கேன்னு சொன்னேன்ல, அது சூப்பராக இருக்குடா.
ஆ. அதுக்கு?
நீயும் அதே வாங்கிக்கோ.
இப்போ எதுடி அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? வேற வேலை இல்லையா உனக்கு?
ஏன்னா எனக்கு தூக்கமே வரல, அதான்.
உனக்கு தூக்கம் வரலனா என்ன, எனக்கு தூக்கம் வருது. பாய்.
ஏய் ஏய் ஏய், இவனும் தப்பிச்சிட்டானா? சரி, இன்ஸ்டாவாவது பார்ப்போம். ம் என்ன இந்த டிஷ்டை காணோம்? எங்கே போயிருக்கும்? ம் ஆ.